பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் முருகன் சைதாப்பேட்டையில இருந்து எழுதியிருக்காங்க. ஐயா, எட்டாம் எண்ணை பற்றி பல முறை சொல்லி இருக்கிறீர்கள். எந்த எண்ணை பயன்படுத்தினால் அதன் ஆற்றலை தடுக்க முடியும் அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
பொதுவாக வந்து நம்ம இதை இப்போ எட்டை பத்தி நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பாருங்க, இப்போ வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா எட்டு தப்புன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க கடைசியிலும் பார்த்தீங்கன்னா. அதனால எந்த எண்ணை பயன்படுத்தினால் வெற்றி அடைய முடியும்னு கேட்கிறாரு. இப்போ வந்து சில நேரத்துல என்ன ஆகும்னா, எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு இல்ல எட்டாம் தேதி பிறந்த தேதியா உள்ளவர்களுக்கு, கூட்டியின் எட்டா உள்ளவர்களுக்கு சமயத்துல எட்டே கூட ரொம்ப ராசியா பயன்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் இருக்காரு, கார் நம்பர் எட்டு, டெலிஃபோன் நம்பர் எட்டு, செல் நம்பர் எட்டு, எல்லாம் எட்டுல தான் வாங்குவார். அத்தனை வீட்டு நம்பர் எட்டு, எல்லாமே எட்டு தான். அவர் நல்லா சக்சஸ்ஃபுல்லா நாற்பது வருஷமா கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு எட்டு ராசியா இருக்கு. நானே அவருக்கு எட்டுல எல்லாம் பேர்லாம் வச்சு கொடுத்துருக்கேன், சூட்சும எட்டுல வச்சு கொடுத்துருக்கேன், பிரமீன் நம்பர் எட்டுல வச்சு கொடுத்துருக்கேன். சோ வந்து பொதுவா வந்து எட்டாம் தேதியுடைய தன்மைகள், அதாவது எட்டாம் தேதியோட இது வந்து பலகீனமாக இருந்தால், எட்டாம் தேதியோட தன்மை வந்து மிக மிக பலமா இருந்துட்டா அது கதை வேற. ஆக்சுவலா பலகீனமாக இருந்தா அதனால் பல துன்பங்கள் அனுபவிச்சா, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, உடக்கு கோர்ட்டுக்கு போறது, ஸ்டேஷனுக்கு போறது, அர்த்தம் இல்லாம தேவையில்லாத பிரச்சனைகள், ரத்த காயங்கள், தொல்லைகள், விபத்துக்கள் கூட இருந்து இருந்ததுன்னா இவங்க அஞ்சாம் எண்ணை பயன்படுத்தலாம், இல்லைன்னா ஆறாம் எண்ணை பயன்படுத்தலாம். விசேஷமாக ஒரு சிலருக்கு ஒன்னாம் எண் சிறப்பாக இருக்கும். பொதுவா நம்ம என்ன சொல்றோம், எட்டுக்கு அஞ்சுன்னு சொல்லிடுறோம். இப்ப அஞ்சு எடுத்துக்கோ, இப்போ மேஷ லக்னமா இருக்கு, மூணு கூட ஆறு கூட புதனா இருந்தா எப்படி அஞ்சு ஒர்க் அவுட் ஆகும்? சரி, ஆறு எடுத்துப்போம். சுக்கிரன் ரெண்டு கூட ஏழு கூட மாரகாதிபதி பாதகாதிபதி, சுக்கிரன் ஆட்சியா நல்ல பலமா இருந்தா எப்படி ஆறு எடுத்துக்கிறது? கொஞ்சம் யோசிக்கணும் அந்த இடத்துல. சோ அதே நேரத்துக்கு சரி, அவருக்கு மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பத்து குடையன் பதினொன்னு குடையன் பாதகாதிபதி ஜீவனஸ்தானபதி நல்லவர் தான், எட்டு எடுத்துக்கலாம். ஆனா சனி பதினொன்னுல உச்சமா இருந்தா எடுக்க முடியாது. எட்டு சில நேரங்கள் பயன் தரும், சில நேரத்துல பயன் தரும். அப்ப ஒண்ணு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஏன்னா அஞ்சு குடையன் சூரியன் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது கரெக்டா மேட்ச் ஆகாம நட்சத்திர சாரங்களை ஆராய்ச்சி பண்ணணும். எதுவுமே முடியலைன்னா அருமையான விஷயம் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கலாம். என்னடா வினோதமா சொல்றேன்னு பார்க்கலாம். நடைமுறையில் பயன் தரத்தக்க விஷயம். நடைமுறையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா பாருங்க, சனின்னு சொல்லக்கூடிய எட்டு, குருன்னு சொல்லக்கூடிய மூணு, எண்பத்தி மூணு நல்ல நம்பர். ஆனா முப்பத்தி எட்டு போட்டீங்கன்னா நல்ல நம்பர்ல எண்பத்தி மூணு நல்ல நம்பர். இந்த எண்பத்தி மூணு எங்க விழுகும் கட்டத்துலங்கிறதா ரொம்ப முக்கியம். முப்பத்தி எட்டு எங்க விழுகுங்கிறதா கட்டத்திலே ரொம்ப முக்கியம். சோ முப்பத்தெட்டு எங்க விழுகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு விழக்கூடிய இடம் வந்து ரிஷபராசியில வந்து விழுகும். சோ இது போல அது எங்க விழுகுதுன்னு பார்த்துட்டு ரெண்டாம் நம்பர் ஓகேனா அதுல ரெண்டாம் நம்பர்ல எந்த நம்பர் பெட்டர்னு பார்த்து அவங்க எடுத்துக்கிட்டு அந்த நம்பர்களை பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நம்பர்ல பெயர்கள் அமைக்கலாம், அந்த நம்பர்ல சூட்சுமன் பிரமீன் நம்பர்கள் அமைக்கலாம். சோ தீவிரமான ஆராய்ச்சிக்கு பின்னாடி முடிவு செய்யக்கூடியதா நான் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எண்பத்தி எட்டுல பேர் வச்சு கொடுத்து ரொம்ப நல்லா இருக்காங்க பிரமாதமா. எண்பத்தி எட்டாம் நம்பரை பிரதானமா எடுத்துக்கிட்டு பிரமீன் நம்பர் எண்பத்தி எட்டுல வரா மாதிரி, நியூமராலஜி நம்பர் எண்பத்தி எட்டுல வரா மாதிரி, சூக்ஷம என்ன இன்னொரு ஏழுல வரா மாதிரி, பதினாறுல வர மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அது போல பேர்களை வச்சு நல்லா சக்சஸ்ஃபுல்லா வரவங்க இருக்காங்க. ஸோ அதனால வந்து ஒரு ஒரு எட்டாம் எண்ணுடைய கெடுபலன்களை குறைக்கணும்னா அது ஜாதகத்தை பொறுத்து ஆராய்ச்சியை பொறுத்து எடுத்துக்கிறது நல்ல பலனை செய்யும்.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பிறந்த தேதி ஏழாக இருந்து கூட்டு எண் ஏழாக இருந்தால் வியாழன் அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் நவகிரகத்தில் கேது பகவானுக்கு மூன்று, அதாவது வியாழக்கிழமை சாயந்தரம் செய்யணும். மூன்று விதமான கனிகளை வைத்து கேதுக்கு அர்ச்சனை பண்ணணும். பிளஸ் வந்து மூன்று விதமான மலர்கள், அதாவது வந்து தேங்காய் பழம் எல்லாத்தோடையும் சேர்த்து வெத்தலை பாக்கோட சேர்த்து மூன்று விதமான கனிகள், விருப்பப்பட்டா வாழைப்பழம் இல்லைன்னா மாதுளம்பழம் மாம்பழம், இந்த மாதிரி மூணு விதமான கனிகள், மூணு விதமான மலர்களை வச்சு அதால் அர்ச்சனை பண்ணி கேது பகவானை வழிபடுவதால் இவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வழிபடக்கூடிய நாள் வியாழக்கிழமை, பிறந்த தேதி ஏழு, கூட்டு எண் ஏழாக உள்ள அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.